குலா என்றால் என்ன? அல்லாஹு தாலா இதை பற்றியும் குர்ஆனில் கூறியிருக்கின்றான். குலா என்றால் சுழற்றுதல் அல்லது நீக்குதல் என்று சொற்பொருளாகும். இஸ்லாமிய வழக்கில் மனைவி கோரும் விவாக விலக்குக்கு குலா எனப்படும். கணவனோடு வாழ விரும்பாத பெண் தனக்கு கணவன் கொடுக்க வேண்டிய மஹர் தொகைக்கு பிரதியாகவோ அல்லது கணவன் தனக்கு அளித்த பொருட்களை திரும்ப தருவதற்கு பிரதியாகவோ தன்னை விவாகரத்து செய்ய இசைவதற்கு குலா என்பார்கள். கணவன் மனைவி இடையே சமாதானம் செய்து வைக்கச் சென்ற குழுவினர்கள் இரண்டு பேரும் இனி ஒற்றுமையாக வாழ மாட்டார்கள் என்ற நிலையை கண்டார்கள். கணவன் சற்று இணங்கி வந்தாலும் மனைவி இறங்கி வருவதாக தெரியவில்லை. இந்த நிலையில் மேற்குறிப்பிட்டபடி மனைவி அளிக்கக்கூடிய பொருளுக்கு பிரதியாக கணவன் தலாக் சொல்வது கூடும். இதில் இருவர் மீதும் குற்றம் எதுவும் இல்லை என இங்கே அல்லாஹ் கூறுகிறான். இதன்படி சமாதான குழுவினர் விவகாரத்தை முடித்து வைத்துவிட்டு திரும்பலாம். இந்த குலா முறையின் மூலம் பெண்ணின் உரிமை பாதுகாக்கப்படுகிறது என்று குறிப்பிடப்பட்டதாகும். அதே நேரத்தில் அவசியமில்லாமல் அற்ப காரணங்களுக்கெல்லாம் குலா கூறுவது பெரும் பாவமாகும். ஒரு பெண் அவசியமின்றி தன் கணவனிடம் தலாக் கூறினால் சொர்க்கத்தின் வாடை கூட அவன் மீது ஹராம், தடுக்கப்பட்டுவிடும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். நூல் திர்மிதி. எனவே இயன்றவர்கள் தம்பதியர்கள் இருவரும் இணக்கமாகவே வாழ வழி காண வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இதை பற்றி விவரமாக தெரிந்து கொள்ள நமது பெரிய பயான்களை பிளேலிஸ்டில் சென்று பார்த்து பயனடையுங்கள். நமது மற்ற பயான்களையும் டவுன்லோடு செய்து பாருங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.